உலக இந்து செய்தி மடலை கேட்டீர்கள். அடுத்தபடியாக நாம் கேட்கவிருப்பது ஆலயம் அறிவோம் தொடர். அதை பிரகநாயகி சத்யநாராயணன் வழங்குவார். அதைத் தொடர்ந்து பெங்களூர் நாகராஜன் இன்று நாராயணியம் என்ற மகத்தான நூலை எழுதிய நாராயண பட்டாத்திரி பற்றி உரையாற்றியிருக்கிறார். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் பிரபல தமிழறிஞர் கிவா ஜெகநாதன் அவர்களின் புதல்வி திருமதி உமா சுப்ர பாலசுப்ரமணியம் அவர்கள் சென்னையிலிருந்து நமக்கு திருமந்திரம் பற்றி சிறப்புரையாற்றியிருக்கிறார். முதலில் ஆலயம் அறிவோம் தொடரை கேட்போம். இதோ பிரகநாயகி சத்யநாராயணன் வழங்குகிறார்.
ஆலயம் அறிவோம் வழங்குவது பிரகநாயகி சத்யநாராயணன். ஆலயம் அறிவோம் தொடரில் இன்று நமது யாத்திரையில் தேவார பாடல் பெற்ற திருத்தலமான மாயூரம் என்று அறியப்படும் மயிலாடுதுறை திருத்தலமாகும். நிலைமை சொல்லு நெஞ்சே தவம் என் செய்தாய் கலைகளாய வல்லான் கைலாய நல்மலையன் மா மயிலாடுதுறையன் நம் தலையின் மேலும் மனத்துள்ளும் தங்கவே திருநாவுக்கரசர் திருவடி போற்றி. இது இங்குள்ள இறைவனின் நாமம் மயூரநாதர், இறைவி அபயாம்பிகை, ஸ்தல விருட்சம் மாமரம் வன்னிமரம் மற்றும் தீர்த்தம் பிரம்ம ரிஷப தீர்த்தங்கள் காவிரியாறு. இத்தலத்திற்கு சூதவனம், சிகண்டிபுரம், பிரம்மபுரம், தென்கையிலை ஆகிய பெயர்களும் உண்டு. இத்தலத்தை பற்றிய புராண வரலாறுகள் பல உண்டு. பார்வதி தேவியின் தந்தையான தட்சன் தான் செய்த யாகத்திற்கு சிவனையும் பார்வதியையும் அழைக்காமல் விட்டுவிட்டான். இதனால் பார்வதி தேவியிடம் சிவபிரான் அந்த யாகத்திற்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தினார். ஆனால் தந்தை நடத்தும் யாகமாதலால் பார்வதி அங்கே சென்றார். அங்கு தட்சன் பார்வதியை மதிக்கவில்லை. இதனால் கோபமடைந்த சிவபிரான் பார்வதி தேவியை மயில் வடிவில் பிறக்குமாறு சாபமிட்டார். சிவனிடம் தேவி மன்னிப்பு கோர மனமிறங்கிய சிவபிரான் சாபத்தின் காலத்தை சுருக்கினார். மயில் வடிவம் கொண்ட தேவி சிவனை லிங்க வடிவில் பல தலங்களில் வழிபட்டார். அவற்றுள் மயிலாப்பூரில் உள்ள கபாலீஸ்வரர் கோவிலும் மயிலாடுதுறையில் உள்ள மயூரநாத சுவாமி திருக்கோவிலும் குறிப்பிடத்தக்கவை ஆகும்.
இங்குதான் பார்வதி தேவி தன் சாப விலக்கை பெற்றார். தன் இயல்பான வடிவமான அபயாம்பிகையாக சிவபிரானுடன் தேவி இணைந்தது இங்குதான். இதனால்தான் இங்கு சிவபிரான் மயூரநாதர் என்ற பெயரை பெற்றார். ஒன்பது நிலையுள்ள ராஜகோபுரத்தை இங்குள்ள கோவில் கொண்டுள்ளது. கோவிலின் உள்ளே செல்லும் போது குளம் இடதுபுறத்தில் அமைந்துள்ளது. அடுத்துள்ள கோபுரம் மூன்று நிலைகளை கொண்டுள்ளது. அடுத்துள்ள மண்டபத்தில் கணபதி சந்நிதி உள்ளது. சந்நிதிக்கு முன் பலிபீடமும் மூஞ்சூரும் உள்ளன. இடதுபுறம் சுப்பிரமணியர் சந்நிதி உள்ளது. இங்கு பலிபீடம், நந்தி, இரு கொடி மரங்கள் உள்ளன. அடுத்து நுழைவாயில் உள்ளது. அதை கடந்து சென்றால் வலப்புறம் அதிகார நந்தி உள்ளது. பிரகாரத்தில் பதஞ்சலி, வியாக்கிரபாதர், ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆகியோருடன் பல லிங்கங்கள் காட்சி தருகின்றன. கர்ப்ப கிரகத்தில் மயூரநாதர் காட்சி தருகிறார். தொடர்ந்து நடராஜர், விநாயகர், தட்சிணாமூர்த்தி உள்ளிட்ட பல தெய்வங்களும் காட்சி தருகின்றனர். அடுத்து அபயாம்பிகை சந்நிதி அமைந்துள்ளது. இங்கு பிரகாரத்தில் லிங்கோத்பவர், வள்ளி தெய்வயானையுடன் சுப்பிரமணியர், விநாயகர் ஆகியோரின் சந்நிதிகள் உள்ளன. இங்கு காவிரி ஆறு குறுகிய அளவில் ஓடுகிறது. காவிரியை பற்றிய வரலாறு ஒன்று உண்டு. ஒரு அரசன் மன்னிக்கவும் ஒரு அசுரன் காவிரி ஜலத்தை குடிக்க ஆரம்பித்தான். பரமசிவன் அவனை வதம் செய்து அந்த தீர்த்தத்திலேயே வசித்தார். இந்த இடம்தான் மயூரம். இங்கு ஸ்நானம் செய்து மயூரநாதனை வழிபட்டால் சகல பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். தேவி மயில் ரூபம் எடுத்து சிவபிரானை பூஜித்த தலம் இது. இங்குள்ள முக்குருணி பிள்ளையார் பிரபலமானவர். கோவிலின் வடகோடியில் ஆதி மயூரநாதர் என்னும் சந்நிதி உள்ளது. இங்குதான் துலா ஸ்நானம் பூர்த்தியாகிறது என்பது ஐதீகம். தேவலோக ரம்பை காவிரியில் ஸ்நானம் செய்து தனது கல் உருவம் நீங்க பெற்ற தலம் இது. காவிரியின் துலா ஸ்நான கட்டத்திற்கு ரிஷப கட்ட தீர்த்தம் என்ற பெயர். இங்கு மயிலம்மை சந்நிதியையும் சட்டநாதரையும் கடைமுகத்தன்று அல்லது அதற்கு மறுநாள் நிச்சயம் தரிசனம் செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் துலா ஸ்நான பலன் கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. விசாலாட்சி சமேத விஸ்வநாதர் கோவில் ரிஷப தீர்த்தக்கரையில் உள்ளது. சூரியன், சந்திரன், நவக்கிரகங்கள், புலஸ்தியர், வியாசர், சூதர், சௌனகர் உள்ளிட்டோர் காவிரியில் ஸ்நானம் செய்து மயூரநாதரை தரிசித்து தங்கள் இஷ்ட பலனை அடைந்தனர். மாயூரம் காசிக்கு சமமான ஸ்வேதாரண்யம், பஞ்சநதம், கௌரி மாயூரம், அர்ஜுனம், சாயாவனம், ஸ்ரீவாஞ்சியம் ஆகிய ஆறு தலங்களுள் ஒன்றாக அமைகிறது.
பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகிய சப்த மாதர்கள் மாயவரம் மற்றும் அருகில் உள்ள கோவில்களில் வழிபட்டுள்ளனர்.
உனக்குள்ள பிளவுஸ் வாங்கி தச்சு முன்னாடி வந்துட்டா பிளவுஸும் நாளைக்கு காரைக்கால் அம்மாவோட
இதில் சாமுண்டி மாயவரம் கோவிலில் வழிபட்டுள்ளார்.
இதெல்லாம் யோசிக்கிறேன்.
இத்தலத்தில் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பதிகம் பாடி அருளியுள்ளனர்.
யோசிச்சு யோசிச்சு
ஆயிரம் ஆனாலும் மாயவரமாகாது என்ற வழக்கு மொழி ஒன்றே மாயவரத்தலம் பற்றி சிறப்பை நன்கு விளக்கும். காலம் காலமாக ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அருள் பாலித்து வரும் மயூரநாதரும் அபயாம்பிகை அம்மையும் அனைவருக்கும் சர்வ மங்களத்தை தர ஞானமயம் சார்பில் பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நாகராஜன் சார், நீங்க ஆரம்பிச்சிருவோம்.
ஹலோ அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, திரு கல்யாண்ஜி அவர்களே, திரு லண்டன் சுவாமிநாதன் அவர்களே, வணக்கம், நமஸ்காரம். இன்று நாம் நாராயணியம் என்ற அற்புதமான உங்களை உலகிற்கு தந்து அருளிய நாராயண பட்டத்திரியின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி சற்று சிந்திப்போம். நாராயண பட்டத்திரி கிபி ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதாம் ஆண்டு கேரளாவில் உள்ள மேல்பொத்தூர் என்ற ஊரில் ஒரு பிராமண குடும்பத்தில் அவதரித்தார். இவரது தந்தையார் மாத்ருதத்தர் மிகச்சிறந்த பண்டிதர். நாராயணர் அவரிடமே கல்வி பயின்றார். ரிக்வேதத்தை மாதவாச்சாரியார் என்பவரிடம் முறையாக பயின்றார். தர்க்க சாஸ்திரத்தை தாமோதர சாரியார் என்பவரிடம் கற்றார். வியாகரணத்தை அச்சுத பிஷாரடி என்பவரிடம் கற்றார். இப்படி அனைத்து சாஸ்திரங்களையும் இதிகாச புராணங்களையும் தனது பதினாறு வயதுக்குள்ளாகவே கற்று மிக பெரும் பண்டிதராக அவர் திகழ்ந்தார். நாராயணனின் குருவான அச்சுதர் வாத நோயால் பிடிக்கப்பட்டு மிகவும் வருந்தினார். இதை கண்டு அவர் தன் யோக பலத்தால் அந்த வியாதியை தானே வாங்கி கொண்டார். அவரது அங்கங்கள் முடங்கின. குருவாயூரில் சென்று தவம் புரிய தீர்மானித்த நாராயணர் தன்னை அங்கே கொண்டு போகச் சொன்னார். குருவாயூரப்பன் சன்னதியில் ஒரு நூலை இயற்றி குருவாயூரப்பனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர் எண்ணம் கொண்டார். ஆனால் நூலை எப்படி துவங்குவது என்று அவருக்கு தயக்கமாக இருந்தது.
வளையல் தான்
பிரபல கவிஞரான எழுத்தச்சனை அவர் நாட அவர் மீனை தொட்டு உண் என்றார்.
வீணா போச்சுங்க.
இதன் உண்மையான அர்த்தத்தை உணர்ந்து கொண்ட நாராயணர் விஷ்ணுவின் மச்சாவதாரத்தை முதலாக கொண்டு நாராயணத்தை படைக்கலானார். குருவாயூரப்பனை வழிபட்டவாறே ஒரு நாளைக்கு பத்து ஸ்லோகங்கள் வீதம் நாராயணத்தை அவர் பாட ஆரம்பித்தார். நூறு நாட்களில் நூலை பாடி முடித்தார். ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நூல் முற்றப்பட்டது.
ஏன் வாயில கை கன்னத்துல ஏன் கைய வச்சு
அப்போது அவருக்கு வயது இருபத்தி ஏழு வயதுதான்.
ஒவ்வொரு ஸ்லோகமும் எழுதி முடித்த பின், ஏ குருவாயூரப்பா, இது உண்மையா என்று அவர் கேட்பார். ஆம் என்று குருவாயூரப்பன் தன் தலையை அசைத்து ஆமோதித்தவுடன் அடுத்த ஸ்லோகத்தை ஏற்ற ஆரம்பிப்பார். ஆகவே இது தெய்வீக அங்கீகாரம் பெற்ற அரும் நூலாக திகழ்கிறது. நூலில் மொத்தம் ஆயிரத்தி முப்பத்தி எட்டு ஸ்லோகங்கள் உள்ளன. நாராயணத்தில் கூறப்பட்டிருக்கும் அனைத்து வரலாறுகளும் வேத வியாசர் இயற்றி அவரது மகன் சுகருக்கு அவர் உபதேசித்த ஸ்ரீமத் பாகவதத்தில் கூறப்பட்டிருக்கும் சரித்திரங்களே ஆகும். நரசிம்ம அவதாரம் பற்றி அவர் பாடத் தொடங்கிய போது அவரால் அதை சரியாக விவரிக்க முடியவில்லை. அதனால் அவர் திகைத்தார். அப்போது நரசிங்கம் தோன்றி அங்குமிங்கும் நடமாட ஆரம்பிக்கவே அதை கண்டு அதை அப்படியே அவர் பாடினார். நூலை முடித்தவுடன் அவருடைய வாத நோய் முற்றிலுமாக நீங்கிவிட்டது. நாராயணியத்தை பாராயணம் செய்தாலும் அதை படிக்க கேட்டாலும் ஐஸ்வர்யம் பெருகும், கொடிய வியாதிகள் நீங்கும், கிரக பீடைகள் நீங்கும், உத்தியோக உயர்வு கிடைக்கும், ஆண் பெண் இருபாலாருக்கும் தக்க முறையில் விவாகம் நடக்கும், புத்திர சந்தானம் உண்டாகும், நீண்ட ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கும் என்று இப்படி பலவாறாக பலன்களை பல ஸ்ருதி கூறுகிறது. எட்டாம் சதகத்தில் உள்ள பதிமூன்றாவது ஸ்லோகம் பற்றி பெரிய மகாபெரிவாள் கூறுகின்றார். அது மிகுந்த மந்திர சக்தி வாய்ந்தது என்று காஞ்சி மகாபெரிவாள் கூறியிருக்கின்றார். இதை பக்தியுடன் சொல்பவர்களுக்கு வியாதிகள் உடனே குணமாகும் என்பது அவரது அருளுரை. அஸ்மின் பராத்மன் நனுமாத்ம கல்பே தொமித்த முத்தாபிதி பத்மயோனி அனந்த பூமா மம ரோக ராசிங் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணோஹோ. பரமாத்மாவாக எங்கும் வியாபத்திற்கும் விஷ்ணுவே, இந்த ஆத்மகல்பத்தில் பிரம்மதேவனை இங்கனம் தோற்றுவித்தரும் அளவற்ற மகிமை உடையவருமான நீ என்னுடைய வியாதி கூட்டத்தை அடக்கி அருள வேண்டும் என்பது இந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து இதை கூறி கடுமையான வியாதிகளிலிருந்து ஏராளமானோர் குணமடைந்துள்ளனர். நாராயண பட்டத்திரி நாற்பதுக்கும் மேலான நூல்களை இயற்றியுள்ளார். பிரக்கிரிய சர்வஸ்வம் என்ற நூல் பாணினியின் சித்தாந்த கௌமுதியை போன்று அமைந்துள்ள ஒரு இலக்கண நூலாகும். அய அபனீய பிரமாணம் என்பது பல சம்ஸ்கிருத சொற்களை அறிய உதவும் ஒரு நூல். தாது காவியம் என்பது கண்ணபிரானின் வாழ்க்கை சரிதத்தை அடிப்படையாக கொண்ட நூலாகும். மானமேயோதயம் என்பது ஒரு தத்துவ நூல். ஸ்ரீபாத சப்ததி என்பது தேவியின் புகழை பாடும் ஒரு துதி நூலாகும். கண்ணனை பற்றி கூறும் சோஸ்திரம் குருவாயூர்புர சோஸ்திரம் என்ப என்ற நூலாகும். தனது நூலில் இவர் அத்வைந்த சித்தாந்த கருத்தையும் துவைத சித்தாந்த கருத்தையும் விளக்கி இருப்பதால் இன்றளவும் இவரை துவைதி என்றும் அத்வைதி என்றும் விளக்கும் விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றன. நாராயண பட்டத்திரி நூறு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்து ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் குருவாயூரப்பனுடன் ஒன்றாக கடந்ததாக வரலாறு கூறுகிறது. நாராயணத்தை அன்றாடம் பாராயணம் செய்து வரும் பல்லாயிரம் குடும்பங்கள் அடைந்து வரும் நற்பலன்களை அந்த குடும்ப உறுப்பினர்களே அனுபவ வாயிலாக இன்றும் கூறுவது குறிப்பிடத்தகுந்த ஒன்று. நாராயணத்தை உலகிற்கு அளித்த நாராயண பட்டத்தை போற்றி அவர் அருளிய நாராயணத்தை கற்போம், பாராயணம் செய்வோம், பயன்பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.
நன்றி திரு நாகராஜன் அவர்களே.